rishaba rasi மற்றும் ரிஷப லக்னத்திற்கு ஒன்பது பத்து முதல் தர யோகாதிபதியான சனீஸ்வர பகவான் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி அடைஞ்சு ரிஷப ராசியை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மூணாம் பார்வையாக பார்க்க போறாரு. தன்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஆரம்பிச்சிட்டாரு. இன்னைக்கே அதுக்குண்டான மாற்றமெல்லாம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியும். ஏற்கனவே வந்து நிறைய கலங்கடிச்சிருக்காரு. இன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல இருந்தாலும் வக்ரம் பெற்று நான் கத்துக்கிட்ட வித்தையே எனக்கு வேலை செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விஷயங்களை வாழ்க்கை பாடத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனாலதான் அவர் நவகிரகத்திலேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். வேற எந்த கிரகமுமே ஈஸ்வரன் பட்டம் பெற்றலைங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டுல வந்தாலும் சரி, ராசியில வந்தாலும் சரி, ரெண்டுல வந்தா மட்டுமே நமக்கு ஏழரை சனி பிடிச்சதாக அர்த்தம் இல்லை. நம்ம ராசியை எங்கிருந்து பார்த்தாலுமே வந்து நமக்கு ஏழரை சனியோட தாக்கம் கண்டிப்பாக இருக்கு. நம்ம சொல்லிட்டே போகலாம். பாத சனி வந்தா சரி, விரய சனி வந்தா சரி, அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். இருந்தாலுமே எப்பவுமே சனி ராசியை பார்த்தாலும் சரி, ராசி அதிபதியை பார்த்தாலும் சரி, கடப்பாரை வச்சு ரெண்டு நெஞ்சில ரெண்டு குத்துற குத்துற மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு மன வலியும் வேதனையும் அள்ளி கொடுப்பார். எவ்வளவுதான் தாங்க முடிஞ்சாலும் அதற்கு மேல அடி வாங்குறது அடி வாங்குறது அடி கொடுக்கறது சனீஸ்வர பகவானுடைய வேலை. மனசு என்ன கல்லா அப்படின்னு நிறைய பேர் உங்களை பார்த்து கேட்பாங்க. அந்த அளவுக்கு கல் மனசு மாதிரி ஒரு ஆக்கி விட்டுட்டு போயிடுவார். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புல் தடுக்கி விட்ட பயில்வன் அந்த மாதிரி ஆயிடுச்சு உங்களுடைய கதை. என்ன சொன்னாலுமே மத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களை புரிய வைக்காத முடியாத ஒரு சூழ்நிலைகள். ரெண்டு சிங்கத்து பக்கத்துல நடுவுல நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி பெட்டி பாம்பா இன்னைக்கு அமைதியா இருக்கீங்க. ரிஷபத்தை பொறுத்த வரையும் அந்த அளவுக்கு ஒரு மன வலி, மன வேதனை, அவதூறுகள் ஆயிரம் பேர் தூக்கி வீசியிருக்காங்க உங்க மேல. அதையெல்லாம் எதையுமே கவலைப்படாம உங்களுடைய ராஜா மாதிரி பார்த்து கொள்றதுக்காக சனீஸ்வர பகவான் இதோ வந்துட்டாரு. அதனால இத்தனை நாளா எனக்கு காம்ப்ரமைஸ் ஆகாம இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இனி அவர் பக்கம் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இப்பதாங்க rahu kethu ஒரு பக்கம் வந்து ராசிக்கு பன்னெண்டுல இருந்து ஒரு பக்கம் வலிய வேதனையை காமிச்சிட்டு போயிருக்காங்க. அதனால நாங்களாம் மீண்டு வந்துருவோமா, நீங்க சொல்றதெல்லாம் நடக்குமாங்க கண்டிப்பா அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறது எனக்கு நிச்சயமாக கேக்குது. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா சனி கொடுப்ப எவர் தடுப்பார், அந்த மாதிரி சனி பகவானை பார்த்து பயப்படாத ஆளுகளே இல்லை. நான் சொல்றேன் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி நிறைய கவலைகள் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, நம்ம குரு பகவானுடைய பயிற்சி பெரிய அளவுக்கு பேசப்படுறோம்னா ரிஷபத்துக்கு குரு என்ன கொடுத்தாரு? ஒன்னும் கொடுக்கலீங்க. ஒன்றரை வருடமாக நம்ம சும்மா வேணா சொல்லிட்டு இருக்கலாம் அப்படி இப்படி இப்படின்னு. ஆனா ரிஷபத்தை பொறுத்தவரை மன வலி, மன வேதனை. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா குரு பகவானை பார்த்து நம்ம சிரிக்கிறோம், இல்ல அவரை பார்த்து ரொம்ப நல்லா பேசுறோம், பழகுற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பாரு. ஆனா சனீஸ்வர பகவானை பார்த்தா மட்டும்தான் நமக்கு பயம் ஏற்படும். ஏன் ராகு பகவான் கேது பகவானை பார்த்தாவே சில நேரம் நம்ம கண்டுக்க மாட்டோம். ஆனா ஒரே ஒருத்தரை பார்த்து பயப்படாத நபர்களே இல்லை. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா முகத்தவே பார்க்க மாட்டாங்க. சனீஸ்வர பகவான் முகத்தவே பார்க்காம இன்னைக்கும் கால் பார்த்து பாதம் பார்த்து கும்பிடுறவங்க மனதில் அந்த அளவுக்கு பதட்டத்தோட பாக்குறாங்களா அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். இன்னைக்கு அந்த யோகாதிபதியான சனீஸ்வர பகவான் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை அடுத்த உயரத்துக்கு கொண்டு போவாரா? நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுக்கடுக்கா அடுத்தவனை ஏமாத்துறவங்க எல்லாருமே, வாழ்க்கையில தப்பு பண்றவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. நாங்க மட்டும் ஏங்க இப்படி கஷ்டப்படுற மாதிரி இருக்கிறோம்? எங்களுக்கெல்லாம் வந்து திருப்பி எந்திரிக்க முடியாத அளவுக்கு வலி வேதனை எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அள்ளி கொடுத்துருக்காரு கடவுள் வந்துதான் இனி வந்து உங்களுக்கு காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இருந்திருக்கு. இனி நீங்க அந்த மாதிரி கவலைப்படணுங்கிற அவசியம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இது எல்லாமே நீங்க கடந்து வந்துட்டீங்க. நீங்க எதிர்பார்த்த தருணம், அதாவது தொழில்ல லாபமா இருக்கட்டும், அடுத்தவன் நிறைய பொறாமைப்படுறான், உனக்கு என்னப்பா நீ எல்லாம் நல்லாதான் வாழ்ந்துட்டு இருக்கிற, நீ இருந்த சூழ்நிலைக்கு இன்னைக்கு நீ நல்லாதான் வாழ்ந்துட்டு இருக்க அப்படின்னு உங்களை சொல்றாங்க. ஆனா உங்களுக்கு எப்படி இருக்கு? கஷ்டத்திலேயே வாழ்ற மாதிரி இருக்கு. என்னோட வாழ்க்கையில என் கூட இருந்தவங்க எல்லாருமே கல்யாணம், தொழில், வேலை அப்படின்னு செட்டில் ஆயிட்டாங்க. எனக்கு மட்டுமே இன்னைக்கும் சனீஸ்வர பகவானுடைய ந- நினைவை பொறுத்த வரையும் ரொம்ப பயமா இருக்குதுங்க. எனக்குன்னு எதுவும் இல்லை, நான் யாரையும் ஏமாத்தல, கெடுதல் பண்ணல, எதுவுமே நினைக்கல. அப்படி இருக்கும்போது எங்களை ஏங்க இப்படி மனசு ரீதியாக இப்படி பாதிக்க படையிறாரு அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பெரிய கேள்விகளா இருக்கு. நிச்சயமா அந்த கேள்விக்கு பதில் சொல்வார். ரிஷப ராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு செல்ல பிள்ளைகள் நீங்க எல்லாருமே. அவர் என்ன இருக்கட்டுங்க, என்ன தண்டனை கொடுக்கட்டுங்க, அந்த தண்டனையில இருந்து எல்லாமே மீண்டு வெளியே வந்து மடியில வைத்து உங்களைய யோகாதிபதினு என்ன யோகத்தை கொடுத்து நம்மளை காப்பாற்றக்கூடிய தெய்வம். அப்ப ரிஷப லக்னத்துக்கு முதல் தர யோகாதிபதி வந்து சனீஸ்வர பகவான் தான். ரெண்டாம் தர யோகாதிபதி தான் புதன் பகவான். இப்ப சனீஸ்வர பகவான் இன்னைக்கு லாபஸ்தானத்தை நோக்கி நகர்றாரு. அப்ப சனீஸ்வர பகவான் இருக்க அவர் பயப்படுறதுக்கு கூடிய நபர்கள் இனிமேல் வந்து பயப்பட தேவையே இல்லை. கஷ்டத்துல வாழ்ற மாதிரி இருக்குங்க, காசு பணம் தங்க மாட்டேங்குதுங்க, தொழில்ல ஒரு ஏற்றம் இல்லைங்க, அடுத்தவன் எல்லாம் எங்களை கண்டபடி பேசுறாரு, யோகாதிபதி இருக்காரா இல்லையான்னு கூட நிறைய நேரம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தேகமாக இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனீஸ்வர பகவானுடைய கோச்சாரம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. அடுத்த கட்ட வாழ்க்கையை வளர்ச்சியை அள்ளி தூக்கிட்டு போக போகுது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நல்லது பண்றவங்களுக்கு சனீஸ்வர பகவான் எப்பவுமே செல்ல பிள்ளையாக திகழ்வார். வாழ்க்கை தரத்தை உயர்த்துவாரு. சனி கொடுக்க எவர் தடுப்பாரு? பரவாயில்ல, இவர் காப்பாத்தணும், இந்த நபர்களை அவங்க காப்பாத்தணும்னு முடிவு பண்ணிட்டா நிச்சயமாக காப்பாத்துவார். அது என்ன ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஜென்ம சனியா இருந்தாலும் சரி, பாத சனியாக இருந்தாலும் சரி, தன்னுடைய வேலையை கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுவார். அள்ளி கொடுப்பாரோ அடிச்சு நொறுக்குவாரோ அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளார ஆயிரம் கேள்விகள் மனசுல இருந்தாலுமே சமயத்துல வர கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அவர் ஒரு பாடமாக சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிறத மட்டும் நீங்க ரொம்பவே மறந்துடக்கூடாது. உஷாரா பிழைச்சுக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை அள்ளித்தர தெய்வம் யாரு ரிஷபத்தை பொறுத்தவரைனா சனீஸ்வர பகவான் தான். அப்ப மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்ல, இருக்கிற சொந்த பந்தங்கள் எல்லாமே உண்மை இல்ல, ஆணி வேறையவே அசைச்சு பார்த்து சார் இவங்கெல்லாம் உண்மையானவங்க, இவங்க எல்லாமே பொய்யானவங்க, வாழ்க்கை இதுதான் அப்படின்னு பொழைச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்கக்கூடிய வருஷங்கள் தான் நமக்கு ஏழரை சனி. ஆனா அப்பேற்பட்ட சனீஸ்வர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு யோகஸ்தானத்துல இருக்கிறாரு. வாழ்க்கை தரத்தை மாற்றி இந்த நகர்வுனால நீங்க ஏற்படக்கூடிய, நீங்க வந்து பாத்தீங்கன்னா பலனடையக்கூடிய பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள். மீனத்திலிருந்து எங்க பாக்குறாரு? மூணாம் பார்வையாக ராசியை பாக்குறாரு. அப்ப நல்ல ஒரு ஓட்டம் ஓடுவீங்களா வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக உயர்த்தி விடுவாரு. அந்த உயர்வுக்கான பலன்களை ரொம்ப வருடங்கள் தக்க வச்சுக்குவாரு. அதாவது இத்தனை நாளா ஒண்ணு வந்துச்சுங்க, ஒரு வருமானம் வருது, ஒரே வருஷம்தான் இருக்குது, ரெண்டு வருஷம்தான் இருக்குது, மூணு வருஷம்தான் இருக்குது, டக்குன்னு குறைஞ்சு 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 ஸ்டாப் ஆயிரும். அந்த மாதிரி வருமானத்தை, தொடர் வருமானத்தை தக்க வைக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். அந்த மாதிரி நேரத்துல இதனுடைய பயிற்சி இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி அவர் பாதம் வணங்கி இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பாத்திரலாம். முதல் தரம் என்ன? ரிஷபத்தை பொறுத்தவரையும் தொழில் ஸ்தானம் பலப்படும். நான் வந்து அன்றாடம் தொழில் பண்ணிட்டு இருக்கேன், கூலி வேலை செய்யறேன், பிளாட்ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா நடத்திட்டு இருக்கேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் கடினமான எஃபர்ட் போட்டிருக்கேன், வாழ்க்கையில என்னுடைய உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப அவமானப்படுறேன், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவமானப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இனிமேல் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இத்தனை நாளா வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். இருக்கிற வாய்ப்பையே பறிச்சுக்கலாமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல கொடுத்துருக்கோம். இன்னைக்கெல்லாம் பாருங்க, சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. அப்ப நல்ல வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்த முடியல. வீட்டுல வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்குது, நான் தூங்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஒரு வாய்ப்பு வரும்போது நான் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு முயற்சியும் பண்ணாம இருக்கேன், அல்லது எனக்கு தெரியாம போயிருது, இவங்க கூப்பிட்டாங்க, நான் ஈகோ காரணமாக நான் வந்து பண்ண முடியாம போயிருச்சு, அந்த அந்த நேரத்துல எனக்கு நல்ல ஒரு முடிவு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய வாய்ப்பை தவற விட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு யோகாதிபதியாக ஒரு வாய்ப்பு கொடுக்க காத்திருக்காரு. அதையெல்லாம் தவற விட்டுறாதீங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லைங்க. சனீஸ்வர பகவானை நீங்க இருந்த இடத்துலயே கும்பிடலாம், டெய்லியுமே நீங்க கும்பிடலாம். அனுதினமும் மனசுல நினைக்கிறதுனால அவருடைய நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் நீங்களே வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட சொல்லணும். நான் தெரிஞ்சோ தெரியாமையோ அறிஞ்சோ அறியாமையோ தப்பு பண்ணியிருந்தா கூட அதை வந்து இந்த மாதிரி காலத்துல வெளிக்காட்டாம எனக்கு தொழில்ல லாபத்தை ஒரு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போகணும். வாழ்க்கையில ஏற்ற முடியாத ஏற்றத்துக்கையும் பார்த்துட்டேன், கீழே இருக்கக்கூடிய இறக்கத்தையும் பார்த்துட்டேன், இனி எனக்கு அடி வாங்குறதுக்கு தெம்பில்லை, அதனால எனக்கு வந்து இனி வளர்ச்சி மட்டும்தான் வேணுமே தவிர ஒருபோதும் வீழ்ச்சி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்னுடைய வருமானங்கள் அனைத்துமே சேமிப்பு எல்லாமே சொத்தாக மாறணும் அப்படிங்கிற இந்த ரெண்டு விஷயத்த மட்டும் நீங்க அவர்கிட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுப்பாரா, இல்லை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாரா, இல்லை இவரே வந்து இப்படி பண்ணிட்டு போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மனசுல குழப்பம் இல்லாம ஒரே நிலையில நிச்சயமாக வேண்டுங்க. அவரை தவிர யார யாருமே உங்களுக்கு அள்ளி கொடுக்க முடியாது. ஏன்னு கேளுங்க, புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மாத கிரகங்கள், மாதத்திற்கு ஒரு ராசியை பயணிச்சுட்டு இருப்பாரு. அப்ப சனீஸ்வர பகவான்ல யோகாதிபதி, இப்ப யோகாதிபதி வருட கிரகமாக வருது. அப்ப வருட கிரகம் கொடுக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அது காலத்துக்கும் தலைமுறைக்கும் நிலைச்சிருக்கும். அப்ப அவருக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே நீங்க வாய்ப்பை பயன்படுத்தி தக்க வைக்கிறதன் மூலியமாக இது ஒரு யோகமாக நேரமாக இருக்கும். மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு.
திருமண வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள், கடன்கள், நிறையா கடன் வாங்கி கல்யாணம் பண்ணியிருக்கேன், கஷ்டத்துல கல்யாணம் பண்ணியிருக்கேன். என்னோட அந்த கல்யாண வாழ்க்கையை காப்பாற்ற முடியல. திரும்பியும் என் மேல தவறு இல்லை, இருந்தாலுமே அந்த எல்லா தவறுக்குமே நான் தான் பொறுப்பேற்றுட்டேன். எனக்கு ரெண்டாம் திருமணம் வந்து வீட்டில் பேசிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு வயசாகுது, அல்ல சூழ்நிலைகள் இல்லை, எத்தனை நாள் இப்படியே இருப்ப அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்றாங்க. இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரெண்டாம் திருமணத்தை நோக்கி போகுமா? ரெண்டாம் திருமணம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கவலையாகவும் இருக்குங்க. அது வந்து ஒரு நல்லபடியா அமையுமா இருக்காதா அப்படிங்கிற மாதிரி கவலையும் இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் ரெண்டாம் திருமணம் ஒரு தால ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா? ஒரு நல்ல பாசத்தை பாசம் காமிக்கக்கூடிய கணவன் மனைவி எனக்கு வருமா? இது ரெண்டாம் தரத்துல எனக்கு ஒரே மாதிரி கல்யாணம் பண்றதுனால எனக்கு நிறைய மன வருத்தங்கள் இருக்கு. திரும்பி பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு சுத்தி சுத்தி வருது. இனி வரக்கூடிய காலங்கள் இதுல இருந்தெல்லாம் நான் மீண்டு வெளியே வந்துருவேனா? தைரியம், தன்னம்பிக்கை, புத்துணர்வு, தெம்பு இதெல்லாமே பிறக்குமான்னு கேட்டிங்கன்னா எஸ், நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக சனீஸ்வர பகவானுடைய பயிற்சி காலம் உங்களுக்கு இருக்கும். நீங்க ஆல்மோஸ்ட் கஷ்டமான காலத்தை கடந்து விட்டீங்க. இது இனி வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே உங்களை அடுத்த ஸ்டேஜுக்கு மட்டுமா கொண்டு போகுமே தவிர இனி உங்களை வீழ்த்தி கீழே இறக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் இறக்காது.